22வது சர்க்கம். தவணை கொடுத்தல். இதன்மேல் ராட்சசாதிபன் சீதா பிராட்டியின் கண்டிப்பான போதனையைக் கேட்டு கிருபையையும் புரியும் சீதா பிராட்டியை பார்த்து அபராதமாய் திரும்பவும் பேசினான். எவ்வளவுக்கெவ்வளவு தைரியம் சொல்லி வேண்டிக் கொள்ளுகிறானோ அவ்வளவுக்கவ்வளவு ஸ்திரீகளுடைய வசம் அடைகிறான். எவ்வளவுக்கெவ்வளவு புகழ்ந்து பேசுகிறானோ அவ்வளவுக்கவ்வளவு திரஸ்காரத்தை அடைகிறான். உன்மேல் உண்டாயிருக்கிற காமம் கோண வழியை பற்றி ஓடுகின்ற குதிரைகளை நல்ல சாரதி போல் என்னுடைய குரோதத்தை வெளிக்காட்ட விடாது அடக்குகின்றது. மனிதர்களுக்கு காமம் என்பது மனோகரமானது என்று வதந்தி. எந்த ஜனத்தினிடத்தில் கட்டுப்படுகிறதோ அதனிடத்தில் சிநேகமும் தயையும் வாஸ்தவமாய் உண்டாகிறது. சுந்தரமுகி, இந்த காரணத்தினால் கபடு தவசி மேல் அசைக்க முடியாத ஆசை வைத்தவளும் அவமதிக்க வேண்டியவளும் கொல்லப்பட வேண்டியவளுமான உன்னை கொல்லாதிருக்கிறேன். மைதிலி, எந்த எந்த கர்ண கடோரமான மொழிகளை என்னை பார்த்து இப்பொழுது மொழிந்தனையோ அவை ஒவ்வொன்றிலுமே உனக்கு கொடுமையான வதம் செய்யத்தகும். ராட்சசாதிபன் வைதேகியை பார்த்து இவ்வண்ணம் கூறி இப்போது ராவணன் குரோதத்தினால் உடல் நடுங்கி உதடு துடிக்க சீதா பிராட்டியை பார்த்து பின்வருமாறும் மொழிந்தான். பெண்மணியே, உனக்கு என்னால் விதிக்கப்பட்ட கடு எதுவோ, என்னால் ஒன்றும் செய்யாமல் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டிய மாதங்கள் அவை இரண்டே. ஆகையால் எனது படுக்கையை நீ ஒப்பி ஏறிவிடு. 2 மாதங்களுக்கு மேல் என்னை பர்த்தாவாக ஒப்பு கொள்ளாதவளாயிருந்தால் உன்னை எனது காலை போஜனத்திற்கு சமையற்காரர்கள் துண்டு துண்டாக வெட்டுவார்கள். ராட்சசேந்திரனால் பயமுறுத்தப்படுகிற அந்த ஜானகியை கண்ணுற்று அங்கிருந்த தேவ கந்தர்வ கன்னிகைகள் துக்கந்தோற்றுகின்ற கண்களை உடையவர்களாய் பரிதபித்தார்கள். சில ஸ்திரீகள் அதர சேஷ்டைகளாலும் வேறு சிலர் அவ்வண்ணமே முகங்களாலும் கண்களாலும் ராட்சசனான அவனால் பயமுறுத்தப்பட்ட சீதா பிராட்டியை தேற்றரவு படுத்தினார்கள். அவர்களால் தேற்றரவு செய்யப்பட்ட சீதா பிராட்டி ராட்சசாதிபனான ராவணனை பார்த்து சுசீலத்தின் மகத்துவத்தால் உண்டான பெருமையை காட்டியதும் ஆத்மஹிதமுமான வாக்கியத்தை உரைத்தாள். உனது க்ஷேமத்தில் விருப்பமுள்ள ஜனம் ஒன்றுமே இல்லை. ஆகையால் இந்த தீய தொழிலிலிருந்து உன்னை எவனும் தப்புவிக்காமல் இருக்கின்றான்.
இந்திரனுக்கு சசிதேவியைப் போல் தர்மாத்மாவுக்குப் பத்தினியான என்னை மூன்று உலகங்களிலும் உன்னைத் தவிர வேறு எவன்தான் மனதினாலாவது மனையாட்டியாக பிரார்த்திப்பான்? ராக்ஷத பதரே, அளவற்ற ஆற்றலுடைய ஸ்ரீராமருடைய தர்ம பத்தினியை பார்த்து பாதகமான எதை சொன்னவனாக ஆகிறாயோ அவருக்கு எங்கு ஓடி தப்பித்துக் கொள்ளப் போகிறாய்? காட்டில் மதங்கொண்ட யானையும் அதுடன் கூடிய முயலும் எப்படியோ அப்படி யானை போன்றவர் ஸ்ரீராமர். நீச்சனே, நீ முயல் போன்றவன் என தீர்மானிக்கப்பட்டவன். அந்த நீ இக்ஷ்வாகுநாதரை இங்கு நிந்தித்துக் கொண்டு வெட்கமில்லாமல் இருக்கிறாயே. முந்தி முதலில் அவருடைய கண்களுக்குப் புலப்படும் வஸ்துவாய் இல்லாமல் புகுந்தாயே. துஷ்டனே, என்னை விழித்துப் பார்க்கிற உனது குரூரங்களான கோரமாக இருக்கிற கருத்து சிவந்த இரண்டு கண்கள் பூமியில் ஏன்தான் தரித்து விழாமலிருக்கின்றனவோ? மகா பாபியே, தர்மாத்மாவான அவருடைய பத்தினியும் தசரதருடைய மருமகளான என்னை நோக்கி பேசுகிற உனது நாக்கும் ஏன் அறுந்து விழாதிருக்கிறதோ? சாம்பலாகப் போக வேண்டிய தசக்ரீவனே, ஸ்ரீராமருடைய ஆக்ஞை இல்லாமையாலும் ஸ்வதர்மத்திற்கு இணங்கி நடக்க வேண்டியிருப்பதாலும் உன்னை பாதிவ்ரத்ய சக்தியால் சாம்பலாக இப்பொழுது நான் செய்யாமலிருக்கிறேன். தீமானான அந்த ஸ்ரீராமருடைய நான் திருடப்படுவதற்கு சாத்தியமானவள் அல்ல. உனது மரணத்திற்காகவே தெய்வம் இப்படி விதித்திருக்கிறது, சந்தேகமே இல்லை. சூரனும் குபேரன் சகோதரனும் சைன்யங்களோடு கூடியிருக்கிறவனுமான உன்னாலும் செய்யப்பட்டது ஸ்ரீராமரை ஏதோ ஒரு வியாஜமாய் இடத்தை விட்டு அகலச் செய்து அவருடைய மனைவியை அபகரித்தல்தானே? சீதையின் கர்ண கடோரமான பேச்சைக் கேட்டு ராட்சசாதிபன் இரத்தமாய் சிவந்திருந்த இரு கண்களை உருட்டி விழித்து ஜானகியை இமை கொட்டாமல் உற்றுப் பார்த்தான். கருத்த மேகத்திற்கு நிகரானவனாய், பெரும் புஜங்களையும் கழுத்துக்களையும் உடையவனாய், சிங்கத்தின் வலுவும் நடையும் உடையவனாய், ஸ்ரீமானாய், தீச்சுடர் போன்ற நாவும் கடை கண்களும் உடையவனாய், சலித்தாடிய நுனியுள்ள கிரீடமணிந்து உயரமானவனுமாய், அழகிய மாலையும் பூச்சமும் உடையவனாய், சிவந்த மாலையையும் வஸ்திரத்தையும் தரித்திருப்பவனாய், பொன் தோள்வளை அணிந்தவனாய், நீண்ட இந்திர நீல மணிகள் இழைத்த அரை ஞாணினால் அழகாய் சுற்றப்பட்டு அமிர்தம் உண்டு பண்ணுவதற்காக கட்டப்பட்ட சர்ப்பத்தால் மந்திர பர்வதம் போல் இருப்பவனாய், மலைக்கொப்பானவனாய் அந்த ராட்சச ராஜன் நீண்டு திரண்டு உருண்ட அவ்விரண்டு புஜங்களால் இரண்டு கொடி முடிகளால் மந்திர மலை போல் திகழ்ந்தான்.
இளம் சூரியன் போல் ஒளியை உடைய இரண்டு குண்டலங்களினால் சிவந்த தளிருடனும் மலருடனும் கூடிய இரண்டு அசோக மரங்களால் விளங்கும் பர்வதம் போன்றவனும், கற்பகத் தரு போன்றவனும், உருவெடுத்து வந்த வசந்தன் போன்றவனும், சுடுகாட்டில் சவம் புதைத்து கோரிமேல் வைக்கும் கல் போன்றவனும், அலங்கரிக்கப்பட்டவனாக இருந்த போதிலும் அச்சம் தருபவனுமான அந்த ராவணன் கோபத்தால் சிவந்த கண்களை உடையவனாய், பாம்பு போல் பெருமூச்செறிந்து சீறுபவனாய் விதேக மன்னர் மகளான சீதா பிராட்டியை நோக்கி பேசினான். அநீதியால் நிறைந்தவனும் சம்பத்தில்லாதவனுமாய் உள்ளவனை ஆசக்தியுடன் நம்பினவளே, நான் உன்னை இப்பொழுதே சூரியன் சந்தியாகாலத்தைப் போல் திறமையினால் கொன்று விடுகிறேன். மேற்சொல்லிய விதமாய் மைதிலியைப் பார்த்து உரை செய்து அங்கு சத்ருக்களை கதறச் செய்யும் ராவண ராஜன் ஒத்தைக் கண்ணுடையவளையும் ஒத்தைக் காதுள்ளவளையும் அவ்வண்ணமே மூடு காது உள்ளவளையும் மாட்டுக் காதுள்ளவளையும் யானைக் காதுள்ளவளையும் தொங்கு காதுள்ளவளையும் காதே இல்லாதவளையும் யானை காலுள்ளவளையும் குதிரை காலுள்ளவளையும் மாட்டுக்கால் உள்ளவளையும் காலில் குடுமி உள்ளவளையும் காக்கை கண்ணுள்ளவளையும் ஒத்தை கால் உள்ளவளையும் பெருங்கால் உள்ளவளையும் பாதமே இல்லாதவளையும் பெருந்தலையும் பெரும் கழுத்தும் உள்ளவளையும் பெரும் வயிற்றை உடையவளையும் பெரும் வாயும் பெரும் கண்ணும் உள்ளவளையும் நெடு நாவுள்ளவளையும் நாவே இல்லாதவளையும் மூக்கில்லாதவளையும் சிங்க முகம் உள்ளவளையும் மாட்டு முகம் உள்ளவளையும் பன்றி முகம் உள்ளவளையும் சகல பார்க்க பயங்கரமான ராட்சசிகளையும் நோக்கி, ராட்சசிகளே, எவ்வண்ணம் ஜனகராஜன் மகளாகிய சீதையும் விரைவில் எனக்கு வசப்பட்டவளாக ஆகுவாளோ அப்படி எல்லோரும் ஒன்று சேர்ந்து உடனே செய்யக் கடவீர்கள். அன்றியும் சுவாதீனத்திற்கு ஊக்கத்தோடு ஒவ்வாததும் ஒத்ததுமான சாமம் தானம் முதலிய உபாயங்களால் வைதேகியை உடன்படச் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டான். ராட்சசேந்திரன் இப்படியாய் கட்டளையிட்டுக் காமத்தாலும் கோபத்தாலும் மெய்மறந்தவனாய் மேன்மேலும் ஜானகியை முக சேஷ்டைகளால் பயமுறுத்தினான். அப்பொழுது தான்யமாலினி எனும் ராட்சசி விரைந்து கிட்ட ஓடிவந்து தசக்ரீவனை கட்டியணைத்துக் கொண்டு இனிய மொழியை உரைத்தாள். ராட்சசேஸ்வரரே, மகாராஜரே, நல்ல தீர்மானத்திற்கு வராத அற்ப மானிட ஜாதியிற் பிறந்த இந்த சீதையோடு உமக்கென்ன? என்னோடும் பல மனைவிகளோடும் உல்லாசமாயிரும்.
மகாராஜரே, உமது தோள்வலியால் சம்பாதிக்கப்பட்ட திவ்யமான உத்தம போகங்களை இவளுக்கு பிரம்மா அனுபவிக்க ஏற்படுத்தவில்லை என நம்புகிறேன். இஷ்டப்படாதவளைக் காமுறுபவனுக்கு உடலும் வெதும்புகிறது. காமுற்றவளைக் காமுறுபவனுக்கு மனம் மகிழ்ந்த திருப்தி உண்டாகிறது. அந்த தோள்வலியுள்ள மேகத்திற்கு நிகரான ராட்சசனும் ராட்சசியால் இவ்வகையாக நன்றாய் அணைத்துக் கொண்டு சொல்லப்பட்டவனாய் சிரித்துக் கொண்டே அவளை விட்டு விலகிக் கொண்டான். மீண்டெய்திய அந்த தசகண்டன் ஒளியுற்ற சூரியனைப் போல் ஒளிக்கின்ற மாளிகைக்கு பூமியே அதிரும்படி செய்து கொண்டு புறப்பட்டான். தசகண்டனை நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு தேவ கன்னிகைகளும் கந்தர்வ கன்னிகைகளும் நாக கன்னிகைகளும் அந்த மாளிகைக்கு வந்தார்கள். காமனால் மோகம் கொண்ட அந்த ராவணன் மிதிலாதிபரின் மகளும் ஒரே வைராக்யம் உள்ளவளாய்த் தர்ம நெறியில் நிற்பவளும் நடுங்கிக் கொண்டிருப்பவளுமான சீதையை மிக அதிகமாய் விரட்டிவிட்டு தனது சிறந்தொளிக்கும் மாளிகைக்கே போய்ச் சேர்ந்தான். 22வது சர்க்கம் முற்றிற்று.